போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆலந்தலை ஆலயத்தில் உள்ள கெபி வந்து நான் அந்த வீடியோவில் வந்து காமிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆலயத்தை வந்து நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ ஆலயத்தினுடைய உள்பகுதியில் தான் நாம் வந்து இருக்கிறோம். ஆலயத்தின் பீட வடிவமைப்பு எல்லாமே நீங்கள் அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆலயத்தினுடைய கெபியை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்டில் வந்து. அதனுடைய லொக்கேஷன் வந்து நாங்கள் கமெண்டில் வந்து அனுப்பியிருந்தோம். இந்த ஆலயம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்குது. திருச்செந்தூர் அருகே வந்து இந்த ஆலயம் வந்து அமைந்திருக்குது. ஆலந்தலை ஆலயம் சொன்னாலே நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் தாங்க என்ன இருக்குது. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆலயம். கண்டிப்பாக நம்முடைய வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இந்த ஆலயத்துக்கு வந்து கண்டிப்பாக போவீங்க, தெரியாதவங்க எல்லாருமே. இந்த ஆலயத்தில் வந்து திருஇருதய ஆண்டவருக்காக சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயம். ஆலயம் பார்த்தீங்கன்னா கெபியை விட கொஞ்சம் சின்னது தான், ஆனால் நல்லா இருந்துச்சு உள்ளே பார்க்கும்போது எல்லாமே. ஆனால் அந்த மாதிரி ஒரு கெபியை வந்து நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைம் அங்கே தான் பார்த்தேன். நீங்களும் வீடியோவில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. நம்முடைய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஆலயத்தில் வந்து ஒவ்வொரு பகுதியையும் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அந்த ஆலயத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்து இதை வந்து பார்த்துக்கிட்டே வாங்க, அப்படி வாட்ச் பண்ணிக்கிட்டே. இயேசு ஆண்டவருக்கான ஒரு ஆலயத்தை அங்கே தாங்க பார்த்துருக்கேன். அதாவது உலக ரட்சகர் ஆலயம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா திசையன் விலையில் இருக்குது. அதுக்கு பிறகு ஏசப்பாக்காக ஆலயம் கட்டின ஆலயத்தை வந்து நான் அங்கே தான் மறுபடியும் பார்க்குறேன். ஆனால் நிறைய இடத்துல இருக்குது. நான் வந்து இங்கே வந்து பார்த்தேன். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பகுதியை வந்து நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுவேன். அதனால் நம்முடைய வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க.
இந்த ஆலந்தலை ஆலயத்தை வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் டீட்டெயிலாக இன்னுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், ஆலந்தலை ஆலயம்னு சொல்லி. அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த கூகுளில் வந்து வரும். நான் இப்போ ஒன்று சொன்னேன்ல, அந்த ஆலயம் சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் இருக்குது, அது இதாங்க. எல்லா இடத்துலையுமே நற்கருணை ஆண்டவருக்கான ஒரு பகுதி வந்து கட்டி வச்சுருப்பாங்க, அந்த இடம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புனிதருடைய திருப்பண்டம் வந்து இருக்குது. சில ஆலயங்களை பார்த்தீங்கன்னா அந்தந்த ஆலயத்தினுடைய இப்போ அந்தோனியார்னா அவருடைய திருப்பண்டம் வந்து இருக்கும். அதே மாதிரி சவேரியார்னா அவருடைய திரு அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய புனிதருடைய திருப்பண்டம் வந்து ஒரே இடத்துல வந்து வச்சுருக்காங்க. அவருடைய சதை பகுதியை வந்து எடுத்து இந்த மாதிரி வைக்கிறதாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதாவது மொத்த புனிதருமே நம்ம அந்த இடத்துல வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான இடம். இந்த ஆலயத்துக்குள்ளே வந்தாலே பார்த்தீங்கன்னா மன அமைதி வந்து தானாகவே வரும். நம்ம நிறைய கஷ்டங்களை தாண்டி தான் ஒவ்வொரு இடத்துக்கும் போவோம். ஆலயத்துக்காக பொதுவாக போகிறது மனம் வந்து கஷ்டமாக இருக்கும்போது நம்ம நிறைய பேர் வந்து கடவுளை வந்து தேடுவோம். அதே மாதிரி தாங்க உங்களுக்கு ஒரு வேண்டுதல்கள் ஏதாவது இருந்துன்னா இந்த ஆலயத்துக்கு போங்க. இல்லை நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க இந்த ஆலயத்தை வந்து. அப்போ வந்து நீங்கள் மனசார வந்து நம்மளுடைய இறைவன்ட்ட வந்து வேண்டுதா வேண்டுனாலே போதும். இல்லை ஆலயத்தில் போய் தான் கும்பிடணும் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நம்ம இருக்கிற இடத்துல வந்து எப்போதுமே வட கடவுளை வந்து துதித்து பாடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.